வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல ரொம்ப ஈஸியா 100க்கு 100 வாங்க line by line notes ready பண்ணியிருக்கோம். அதில் ஃபர்ஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல இயல் 1ல இருந்து 9 வரைக்கும் ஃபுல் புக்கும் சேர்த்து வெறும் 860 வினா விடை தாங்க. ஜஸ்ட் 43 பக்கத்துக்கு இந்த நோட்ஸை PDF மாத்திருக்கோம். இந்த நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இப்போ எல்லாரும் வந்து இயல் வைஸா யூனிட் வைஸா தான் வந்து நோட்ஸ் கொடுப்பாங்க, கரெக்டுங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கோம், சாப்டர் வைஸா. இப்போ ஒரு யூனிட் ஒரு இயல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்களே பாருங்களேன், தெளிவா புரியும். இப்போ பாருங்க, 6ஆம் வகுப்புல ஃபர்ஸ்ட் இயல் எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இன்பத்தமிழ் அப்படின்னு சாப்டர் இருக்கும். அதுல பாருங்களேன் எத்தனை பாருங்க, அப்படியே just question answer question answer அதான் 21 லைன் பை லைன் நோட்ஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது சாப்டர் 2ல பாத்தீங்கன்னா தமிழ் கும்மி அப்படின்னு இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா 19 லைன் பை லைன் நோட்ஸ். நீங்க அப்படியே அந்த சாப்டரும் நம்ம நோட்ஸும் எடுத்து பாருங்களேன், ஒரு லைன் விட்டுருக்க மாட்டோம். இருக்கிற எல்லா லைன்லையும் மிக முக்கியமானதை மட்டும், அதாவது கீ பாயிண்ட்டை மட்டும் கொஸ்டின் ஆன்சரா கொடுத்துருக்கோம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. அதுக்கு அடுத்தது வளர் தமிழ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3வது சாப்டர்ல அதுல வந்து பாருங்களேன், பாருங்க டெப்தா கொடுத்துருக்கோம். அது ரொம்ப நீட்டா 75 லைன் பை லைன் நோட்ஸ் கொடுத்துருக்கோம், ஒன்னு விட்டுருக்க மாட்டோம். அதுக்கு அடுத்தது 4வது சாப்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கனவு பலித்ததுன்னு இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 14. இதே மாதிரி ஒரு இயல் எடுத்துக்கிட்டா அதில் இருக்கிற சாப்டர் பிரிச்சு கொடுத்துருக்கோம். மேபி உங்களுக்கு டவுட் வந்தா கூட நீங்க அந்த சாப்டர் எடுத்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ஏன்னா வெறும் அப்படியே 860 கொஸ்டின் கொடுத்தா எங்க எது இருக்குதுன்னு கூட தெரியாது. பட் இப்படி பிரிச்சு கொடுத்தா ரொம்ப எளிமையா இருக்கும். உடனே உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இந்த சாப்டர்லாம் நம்ம சிலபஸ்ல இருக்கா? நான் வந்து நம்ம சிலபஸ்ல ஒரு பேர் இருக்கு, புக்ல ஒரு பேர் இருக்கு, எது எங்க இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது சார் அப்படின்னு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். அதுக்காகவே நாங்க தனியா ஒரு இன்டெக்ஸ் வந்து முன் பேஜ்ல வச்சிருக்கோம். இப்ப பாருங்களேன், தெளிவா பாருங்க. ஃபர்ஸ்ட் இயல் எடுத்துக்கிட்டா அதுல இன்பத்தமிழ் அப்படின்னு சாப்டர் இருக்கும், கரெக்டா? அதுக்குள்ள பாரதிதாசன் வருவாரு. இப்போ பாரதிதாசன் நம்ம சிலபஸ்ல இருக்கு, இன்பத்தமிழ் கொடுக்க மாட்டான். அப்ப பாரதிதாசன் நம்ம சிலபஸ்ல இருக்கிறதால நீங்க என்ன பண்ணிக்கலாம், இன்பத்தமிழை படிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு சாப்டருக்குள்ளவும் நம்ம சிலபஸ்ல யார் இருக்காங்க அப்படின்றத பிராக்கெட் கட்டியே கொடுத்துருக்கேன். நான் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ இயல் 1 எடுத்துக்கிட்டா 148 லைன் பை லைன் நோட்ஸ் எடுத்திருக்கோம். இயல் 2ல 125 லைன் பை லைன் நோட்ஸ் எடுத்திருக்கோம். இதே மாதிரி 6th புக்ல 860 லைன் பை லைன் நோட்ஸ்ல முடிச்சாச்சுங்க. இதை பார்த்தா போதும், நம்மளை தாண்டி ஒரு கேள்வி கூட போகாது. சூப்பர்பா. சரி சார், இப்போ நான் 6ஆம் வகுப்பு புதிய புக்கு படிக்கிறதால எவ்வளோ கொஸ்டின் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 2013ல இருந்து 2022 வரைக்குங்க, சரிங்களா? ஒவ்வொரு எக்ஸாம்லையும் மினிமம் 8, 10, 15, சரிங்களா? சாரி 12, 8, 10, 12 இதுக்குள்ளேயே தான் இருக்கும், சரிங்களா? ஒரு சராசரியா 10 கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்க. கடைசி குரூப் 4 எக்ஸாம்லையும் 10 கேள்விகள் கேட்டிருந்தான். சூப்பரே. அப்ப 860 லைன் பை லைன் நோட்ஸை படிச்சா 10 கொஸ்டின் கன்ஃபார்ம். ஆமாங்க, சூப்பர்பா. இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி அதுதான் இந்த நோட்ஸ் தான் டவுன்லோட் பண்றது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இதுக்கு நம்ம வாய்ஸ் வேற கொடுக்க போறோங்க. அதை பத்தி நான் தனி வீடியோவில் சொல்றேன், அதை தான் விட்டேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. அப்போதான் நான் எப்படி டவுன்லோட் பண்ணணுன்றத தெளிவாக சொல்லுவேன். அப்புறம் என்ன கேட்காதீங்க சார் டவுன்லோட் பண்ண தெரியலன்னு, சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆயிடுங்க. இந்த நோட்ஸ் நான் அதில் தான் ஷேர் பண்ணுவேன். இதுக்கு ரிலேட்டடாக டெஸ்ட்டு வந்து அதில் தான் ஷேர் பண்ணுவேன். ஃபுல் டெஸ்ட்டும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம், நான் அதெல்லாம் இந்த வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த குரூப்பில் தான் ஷேர் பண்ணுவேன். சார் என்கிட்ட Telegramமே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நமக்கு எப்பவுமேங்க இந்த குரூப் 4ல எந்த குரூப் 4 இருந்தாலும் 50 நாளைக்கு, அதாவது இன்னும் 50 நாள் தான் இருக்குதுன்னா அப்ப என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு நோட்ஸா நம்ம பப்ளிஷ் பண்றது வழக்கம். அந்த வரிசையில் இந்த வருஷம் இன்னும் ஒரு 50 நாள் தான் இருக்குது இல்லையா? அதனால நம்ம முதல் 6th புக்குக்கு line by line notes ready பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பாருங்களேன், நீங்கள் ஒரு புக் எடுத்துக்கிட்டா பாடல் இருக்கும், கரெக்டா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சொல் பொருள் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தா இலக்கண குறிப்பு 6th கிடையாது, நான் ஒரு ஜென்ரலாக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இலக்கண குறிப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கலர் பாக்ஸ் ஏதாவது இருக்கும், தெரியுமா உங்களுக்கு தெரியுமா அப்படிலாம், கரெக்டுங்களா? அதே மாதிரி வந்து நூல்வேலி அப்படின்னு ஒரு கலர் பாக்ஸ் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் புக்கோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக இருக்கும், புக் பேக் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வேற என்ன இருக்குது, ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல் இருக்கும், கரெக்டா? இது எல்லாமே மேங்க எல்லாத்தையும் லைன் பை லைனா மாத்தியாச்சு. நான் இப்போ சொல்றது எல்லாமே நீங்க ஒவ்வொரு சாப்டர்லையும் ஒவ்வொரு யூனிட்லையும் பார்ப்பீங்க. அதெல்லாம் புக்கில் அப்படியே கொடுத்துருப்பான், நம்ம கொஸ்டின் ஆன்சரா மாத்தி கொடுத்துருக்கோம், சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் எடுத்தா இந்த யூனிட் இம்பார்ட்டனா அப்படின்றதுக்கு கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல வந்து மொத்தம் 148 லைன் பை லைன் நோட்ஸ் எடுத்திருக்கோம். இதுல ஃபர்ஸ்ட் சாப்டர் இன்பத்தமிழ்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் வருவார், ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் தமிழ் கும்மி அப்படின்ற சாப்டர்ல பெருஞ்சித்திரனார் வருவாரு. பெருஞ்சித்திரனார் நம்ம சிலபஸ்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது வளர் தமிழ். இதுல வந்து தமிழின் தொன்மை, தமிழ் மொழியின் சிறப்பு பத்திலாம் இருக்கும். இதுவும் சிலபஸ்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது கனவு பலித்தது. இருக்கிறதுலயே இந்த கொஞ்சோண்டு தான் இந்த சிலபஸ்க்கு ரிலேட்டடா இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள் பழைய புக்கில் இருக்குது. புது புக்கில்னு பார்த்தா இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது. அப்போ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது ஆஸ் யூஷுவல் இலக்கணம் பொறுத்த வரைக்கும் காமன் தான், அது முக்கியம் தான். அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். 4 சாப்டருமே சிலபஸ்ல இருக்கு. சொல்றது புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது செகண்ட் சாப்டர். இதுல சாரி செகண்ட் யூனிட். செகண்ட் யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா சாப்டர் 1ல சிலப்பதிகாரம் இருக்கு. சிலப்பதிகாரம் நம்ம சிலபஸ்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது காணிலம் அப்படின்ற சாப்டர்ல பாரதியாரோட கவிதை இருக்கும், பாரதியார் பத்தி இருக்கும். சரிங்களா? அப்ப அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்தது சிறகின் ஓசை. அதாவது குரூப் 4 சிலபஸ்ல பறவைகள் பத்தியோ சிறகு பத்திலாம் கிடையாது. ஆனா நீங்க போய் பாருங்க, கடந்த 10 வருஷம் கொஸ்டினை பறவைக்கு ரிலேட்டடா அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. கரெக்டா? அப்ப 6th புக்லையும் சிறகின் ஓசை பத்தி கொடுத்துருக்காங்க. இது நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இப்ப நடந்த 2022 23 கேட்கல. ஆனா இதே வந்து TET exam, PC exam, SI எக்ஸாம்லாம் இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கான். வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் கண்டிப்பா கேட்பான். இது ஒரு முறை படிச்சுங்க. அதுக்கு அடுத்தது கிழவனும் கடலும். இது ஒண்ணுமே இருக்காது, கதை தான். அந்த ஆத்தர் பேரை மட்டும் படிச்சுச்சுங்க, வேற எதுவுமே தேவையில்லை. சரிங்களா? நம்மளே 5 5 4 தான் கொடுத்துருப்போம். எஸ், 4 4 லைன் தான். ஓகேங்களா? அடுத்தது இலக்கணம் வந்து இம்பார்ட்டன்ட், திருக்குறள் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்டை விட செகண்ட் யூனிட் அவ்வளோ முக்கியம் இல்லை. ஓகேங்களா? அப்படி நான் வரேன். சரிங்களா? இதுவும் முக்கியம் தான், பட் அது ரொம்ப முக்கியம், இது கொஞ்சம் முக்கியம் அப்படி வேணா வச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது மூணாவது யூனிட் முழுக்க முழுக்கவே இந்த ராக்கெட் பத்தி தான் போட்டிருப்பாங்க. நம்ம சிலபஸ்ல இதுக்கு இல்லை. இது நீங்க விட்டுடலாமான்னு கேட்டா விடக்கூடாது. அதுக்கு பதிலா இந்த கலர் பாக்ஸ், நூல்வேலி, தெரிந்தும் தெளிவோம்லாம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் படிச்சு வச்சுங்க இந்த யூனிட்டுக்கு. ஓகேவா? தெளிவா புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததா நாலாவது யூனிட் வந்தாச்சு. நாலாவது யூனிட்ல மூதுரை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல ஔவையார் பத்தி கொடுத்துருப்பாங்க. ஔவையார் வந்து நம்ம சிலபஸ்ல இருக்காங்க. அதுக்கு அடுத்தது துன்பத்தை வெல்லும் கல்வி அப்படின்ற சாப்டர்ல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் கேட்டிருப்பாங்க. அதுவும் நம்ம சிலபஸ்ல இருக்கு. அதுக்கடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், கல்வி கண் திறந்தவர் காமராசர். காமராசர் வந்து நம்ம சிலபஸ்ல இருக்குங்க. அதே மாதிரி 2022 நடந்த TNPSC அதாவது Group 4, Group 2, Group 8, Group 3A இந்த எக்ஸாம் எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்ததா நூலகம் நோக்கி, இது இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா 2022 TNPSC சிலபஸ்ல தான் நூலகம் பற்றிய செய்திகள் அப்படின்னு 21, அதாவது கடைசி டாபிக்கா இருக்கும். 51 தலைப்பு இருக்குல்ல லிஸ்ட்டு, அதுல கடைசியா நூலகம் பற்றிய செய்தின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு இது கவர் ஆகுது. இதுல கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது இலக்கணம். ஸோ இந்த யூனிட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. பாருங்க, எதுலையாவது ஒன்று கேட்டுருவோம். ஒன்று பட்டுக்கட்டு கல்யாண சுந்தரனார் கேட்பாங்க, ஔவையார் பத்தி 2022 குரூப் 4லேயே கேட்டுருவான், காமராசர் கேட்குறாங்க, நூலகம் கேட்குறாங்க. ஸோ இந்த யூனிட் ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இதில் வந்து நம்ம எத்தனை லைன் பை லைன் நோட்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா 194 லைன் பை லைன் நோட்ஸ் எடுத்திருக்கோம். ஏன்னா அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இது. சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா அஞ்சாவது யூனிட் வந்தாச்சு. அஞ்சாவது யூனிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொல்ற அளவுக்கு பெரிய யூனிட் கிடையாதுங்க. அதாவது ஆசாரக்கோவை, இது வந்து பார்த்தீங்கன்னா 14இன் கீழ்கணக்கு நூல்ல ஒன்று. நமக்கு வந்து 14இன் கீழ்கணக்கு நூல்கள் தொடர்பான செய்திகள்னே இருக்கும் சிலபஸ்ல. அதனால இதுல நூல்வெளி படிச்சுக்குங்க. அதுக்கு அடுத்தது கண்மணியே கண்ணுறங்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நாட்டுப்புற பாடல்னு சொல்லலாம். முக்கியமா இது வந்து முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்னு வருது பாருங்க. அந்த பிள்ளை தமிழ்ல சிற்றிலக்கியங்கள்ல 10 பருவத்துல தாள்ன்ற ஒரு பருவத்துல வருதுங்க. அப்ப இது வந்து டைரக்டா நம்ம சிலபஸ்ல இருக்குன்னு அர்த்தம். அடடா, இதெல்லாம் பார்க்காம நம்ம படிக்கிறோம் இல்லையா? ரைட். அப்ப கண்டிப்பா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் தமிழரின் பெருவிழா, இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிலபஸ்ல இருக்கு. அதுக்கப்புறம் மகாபலிபுரம், இது வந்து பார்த்தீங்கன்னா சிற்பக்கலையில வந்துருது. சரிங்களா? ஸோ இதுல வந்து மற்ற மேல இருக்கிற, அதாவது நாலாவது யூனிட்டை கம்பேர் பண்ணும் போது அஞ்சாவது யூனிட் கொஞ்சம் கம்மி தான். சரிங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை விட கொஞ்சம் கம்மி அப்படிதான் சொல்றேன். சரிங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா ஆறாவது யூனிட். ஆறாவது யூனிட் பொறுத்த வரைக்கும் நாலினம் படைத்தவன் முடியரசர் வராரு. முடியரசர் பத்தி 2022 குரூப் 2லையும் குரூப் 4லையும் கேட்டிருக்காங்க. நம்ம சிலபஸ்ல வராரு. மற்ற டாபிக் எல்லாமே தமிழரின் வணிகம், தொல்லியல் ஆய்வு, கடற்பயணம் தொடர்பான செய்திகள் நம்ம சிலபஸ்ல இருக்கு இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னா இங்கே பாருங்க, தொழில் வணிகம்னு சொல்லிட்டான். ஸோ அந்த வணிகம்க்கு ரிலேட்டடா இருக்கு, நம்ம சிலபஸ்ல இருக்கிற யூனிட் தான் இது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது யூனிட். ஏழாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப முக்கியம்னா வேலுநாச்சியார் தான். மற்றபடி அவ்வளோ முக்கியம் கிடையாது. வேலுநாச்சியார் வந்து மகளிர் சிறப்பு அப்படி தலைப்புல நம்ம சிலபஸ்ல வராங்க. ஸோ இது வந்து நம்ம அதாவது இந்த 2022 தான் சிலபஸ்ல இந்த டாபிக் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் நடந்த எல்லா எக்ஸாமுமே வேலுநாச்சியாரை பற்றி ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். அது டெட் எக்ஸாம், பிசி எக்ஸாமாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசிலையும் குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமாக இருக்கட்டும், ஒரு கேள்வி கேட்டுட்டு வராங்க. புரியுதுங்களா? இந்த ஏழாவது யூனிட்லேயே மிக முக்கியமானது வேலுநாச்சியார். அதுக்கு அடுத்ததான் எட்டாவது யூனிட் வந்துருவோம். எட்டாவது யூனிட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர் பத்தி இருக்குங்க. அதுக்கு அடுத்தது பசிப்பினியை போக்கும் பாவை, இதுல மணிமேகலை பத்தி சொல்லியிருப்பாங்க. அவ்வளவுதாங்க. இந்த ரெண்டு சாப்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்ததா இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இயல் வந்து ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலயே ரொம்ப படிக்க வேணாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான். சரிங்களா? அப்படி நீங்க படிக்கணும்னா நூல்வேலி மட்டும்தான் படிக்கணும். ஏன்னா ஆசிய ஜோதியில கவிமணி தேசிக விநாயகர் இருப்பாரு, அதுக்கப்புறம் வள்ளலார் பத்தி கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? மற்றபடி இந்த யூனிட் வந்து ரொம்ப கம்மி தான், ஆனா படிக்கணுங்க, நூல்வெளி மட்டும் படிக்கணும். ஸோ நான் சொல்லியிருப்பேன் 9 இயல்ல வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நூல்வெளி மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த 9வது இயலும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொன்னேன் 3வது இயலும், இந்த ரெண்டு இயலும் நூல்வெளி மட்டும் நீங்கள் படித்தா போதும். சரிங்களா? இதில் மிக முக்கியமான யூனிட் எது, கொஞ்சம் கம்மி எது அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த புக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு அதாவது உங்களுக்கு மனசில் வந்து நான் பாரதிதாசன் படிக்கணும்னா டைரெக்டாக நம்ம நோட்ஸ்லேயே இன்பத்தமிழ் அப்படின்னு கொடுத்து வச்சிருப்போம். அதில் ஒரு 20 லைன் பை லைன் நோட்ஸ் இருக்குன்னா அதை படித்தாவே போதும். ஓகேவா? புரியுதுங்களா? எவ்வளோ எளிமைப்படுத்த முடியுமோ அவ்வளோ எளிமைப்படுத்தி தான் இந்த நோட்ஸை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சரி சார், இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு கொஷின் மட்டும் கேட்டுறேன். இந்த நோட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க. ஏன்னா இது 6th book மட்டும்தான். நம்ம வந்து 12th book வரைக்கும் நோட்ஸ் ரெடி பண்ணிடுவோம். நாங்கள் ரெடி தான், நீங்கள் படிக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? இதுக்கு வந்து ஃபுல் டெஸ்ட்டாக ஒவ்வொரு இயலுக்கும் ஃபுல் டெஸ்ட் வேணுமா அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் கொடுங்க. நாங்கள் வந்து ஏன்னா ஒவ்வொன்றுலையும் 100 கேள்விகள் டெஸ்ட்டாக வைக்க வேண்டியதாக இருக்கும். 100மே ஒரே டெஸ்ட்டாவா இல்லை 2 டெஸ்ட்டாக வைக்கலாமா அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இல்லை நீங்கள் டெஸ்ட்டே வேணாம் சார், நாங்கள் படிச்சுக்கிறோம் அப்புறம் பார்த்துக்கலாம்னா விட்டுடலாம். ஏன்னா இப்போ 7th book கொடுக்கணும், 8th book கொடுக்கணும். ஸோ இருக்கிறது 50 நாள். இந்த 50 நாளில் நம்ம 6th 10th வரைக்குமாவது கம்ப்ளீட்டாக நோட்ஸ் வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருக்கணும். இதுக்கு எத்தனை நாள் கேப் வேணும்? இப்போ நான் இந்த நோட்ஸ் கொடுத்துட்டு இல்லையா, இது உங்களுக்கு எத்தனை நாள் போதும் இதை முடிச்சிடுவேன்? இப்போ 3 நாளில் படிச்சிருவேன் சார், 4வது நாள் நோட்ஸ் 7th book கொடுத்துருக்குன்னா தாராளமாக கொடுத்துடலாம். ஏன்னா 6th 8th வரைக்கும் ஈஸியாக படிச்சிடலாம். 9th 10th தான் போக போக பெருசாக இருக்கும், நிறைய இது இருக்கும், கரெக்டாக கண்டென்ட் நிறைய இருக்கும், நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் தான் எனக்கு டைம் ஷெடியூல் சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
சரி, இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். ஓகேவா? இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர்.